Karaikudi அருகே ஆடு மேய்த்து கொண்டு அரசு பள்ளியில் படித்த மாற்றுத்திறனாளி மாணவருக்கு மதுரை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படிக்க இடம் கிடைத்துள்ளது. பேருந்தே செல்லாத கிராமத்திலிருந்து படித்த மற்றொரு மாணவருக்கும் சீட் கிடைத்துள்ளது.
சாதிக்க இவ்வுலகில் எதுவுமே தடையில்லை. எவ்வளவோ தடைகளை தாண்டி வென்று பலரும் இதற்கு சாட்சியாக உள்ளனர். அந்த வகையில் புதிய நம்பிக்கையாக வெளிச்சத்திற்கு வந்துள்ளனர் இரு மாணவர்கள். சிவகங்கை மாவட்டம் Karaikudi அருகே உள்ள கமலை என்ற கிராமம். நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் இக்கிராமத்தைச் சேர்ந்தவர் மாணவர் நாகராஜ். நடப்பதில் சிரமப்படும் மாற்றுத்திறனாளி ஆவார். இவரது தந்தை பெரியசாமியும் தாய் விஜயாவும் கூலி தொழிலாளிகள். ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த நாகராஜ் பீர்கலைக்காடு அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் படித்து வந்தார். தாய் தந்தைக்கு உதவியாக காலையில் எழுந்து மாடுகளுக்கு தீவனம் வைத்து பராமரிப்பது முதல் ஓய்வு நேரம் மற்றும் விடுமுறை நாட்களில் ஆடுகளையும் மேய்த்துள்ளார். ஆனால் அவரது கனவு மருத்துவராவது.
என் பிள்ளைய நல்ல விதமாக படிக்க வச்சு நல்லா பண்ணி உதவி பண்ணி வச்சுருக்கேன். உனக்கு என்ன வேணுமோ கேளுப்பா, நான் எல்லாமே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். என் மகனே, எனக்கு அதுவே போதும்.
எங்கள் அம்மா தான் சார் எனக்கு தெய்வமே. எங்கள் அம்மா இல்லாட்டி நான் இல்லை.
எனக்கு அதுவே போதும் சார். நினைக்காத, அம்மா இருக்கிற வரைக்கும் நீ எதுவும் தானே வேண்டாம்.
அந்த வகையில் நடந்து முடிந்த பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று முப்பத்தி ஐந்து மார்க் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளார். பின்னர் நீட் தேர்வில் முதல் முயற்சியிலேயே நூற்று முப்பத்தாறு மதிப்பெண் எடுத்த நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீட்டில் மதுரை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படிக்க தேர்வாகி நாகராஜ் சாதனை படைத்துள்ளார்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நினச்சதே கிடச்சிருக்குங்காண்டி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் Medical ஃபுல்லாக படிச்சுட்டு நான் எம்எஸ் முடிக்கணும். முடித்து நான் வந்து ஒரு சர்ஜரிங்கை வந்து எல்லாருக்கும் வந்து சர்ஜரிங் பண்ணி நான் வந்து ஒரு பெரிய லெவலில் எல்லாரையும் கொண்டாடணும். இதை என்ன மாதிரி எல்லாருமே வந்து நினச்சி படிக்கணும். இந்த படிப்பு ஒன்று ஒன்றும் இல்லை, எல்லாமே எல்லா கோர்சஸ்லேயும் வந்து எல்லாரும் எல்லாரும் இது மாதிரி இருக்கிற எல்லாரும் வந்து வெல் வரணுங்கிறது என்னோட ரொம்ப ஆசை.
இதே கமலை கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு கூலித் தொழிலாளி உடையப்பனின் மகனான ரவிக்கும் மதுரை கல்லூரியிலேயே இடம் கிடைத்துள்ளது. அரசு பள்ளிக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டில் இவர் சீட் பெற்றுள்ளார்.
நீட் கோச்சிங் கொடுத்தாங்க. ஆனால் அஞ்சா படிக்கும்போது எனக்கு அம்மா இறந்துட்டாங்க. அப்போது அம்மா வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அது எங்களுக்கு தெரியலை, அதை பற்றி அவேர்னஸ் எனக்கு இல்லை. அதுக்கப்புறம் புற்றுநோய்னா என்னென்னு அம்மா இறந்ததுக்கப்புறம் தான் தெரியும். சரி, அப்போ எல்லாரும் ஊரில் உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்க, நீ அம்மா இறந்ததுக்காண்டி நீ என்ன டாக்டர் படித்து மற்றவங்களை காப்பாற்றணும், அம்மா இறந்தது விட்டது மற்றவங்கள காப்பாற்றணும்னு சொன்னாங்க. அப்போவே எனக்கு டாக்டர் படிக்கணும்னு ஆசை வந்துச்சு.
இந்நிலையில் பேருந்து வசதியே இல்லாத தங்கள் கிராமத்தில் இருந்து இரண்டு மாணவர்கள் மருத்துவம் படிக்கச் செல்வது கிராமத்திற்கே கிடைத்த பெருமை என்கின்றனர் ஊர் மக்கள்.
எங்களுக்கும் எங்கள் கிராமத்துக்கும் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுபோல் இன்னும் நாங்கள் எங்கள் நிறைய மாணவர்களை உருவாக்கணும். அதுக்கு வந்து எங்களுக்கு அடிப்படை வசதி ரொம்ப கம்மியாக இருக்குது.
இதே அரசாங்கம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நன்மையாக இருக்கும்னு நினச்சி நாங்கள் நன்மையாக இருக்கும், எங்களுக்கும் கொஞ்சம் பெருமையாக இருக்கும்.
போதிய அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் கல்வியில் சாதித்துள்ள இம்மாணவர்கள் தங்களது மருத்துவ கனவு சிதைந்து விடாமல் இருக்க தன்னார்வ அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் தங்களுக்கு உதவ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறுமா? News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக Karaikudi யில் இருந்து செய்தியாளர் முத்துராமலிங்கம்.
News eighteen Tamil Nadu செய்தி எதிரொலியாக அரசு பள்ளியில் படித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் இருவருக்கும் மருத்துவம் படிக்க Karaikudi குளோபல் மிஷன் மருத்துவமனை மருத்துவர் குமரேசன் உதவி செய்ய முன்வந்துள்ளார். இதற்காக இரண்டு மாணவர்களையும் மருத்துவமனைக்கு வரவழைத்து தலா ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் ஸ்டெத்தஸ்கோப் வழங்கி பாராட்டினார். மேலும் மருத்துவமனை ட்ரஸ்ட் மூலமாக ஐந்து வருடங்களுக்கு இரு மாணவர்களின் படிப்புச் செலவை ஏற்க உள்ளதாகவும் மருத்துவர் குமரேசன் உறுதியளித்துள்ளார். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு மருத்துவர் மற்றும் மாணவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
நியூஸ் எயிட்டீன் செய்தினால தான் எங்களுக்கு தெரிய வந்து இந்த ரெண்டு பசங்களுக்கான உதவிகளை நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வரப்போகிற காலங்களில் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எங்களுக்கு தெரியப்படுத்தினாலே போதும். இந்த மாதிரி இப்போ இவங்களை தேடி எங்கள் அறக்கட்டளை உதவி செய்கிறதுக்கு காத்திருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்ந்துருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாவில் அவங்களோட முழுக்க முழுக்க அவங்களோட சொந்த முயற்சியில் சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்காக பொருள் உதவியும், இன்னொன்று நம்ம அறக்கட்டளை நாங்கள் Times Health Care Foundation Charitable Trust, அது வந்து ஹாஸ்பிட்டலோட ட்ரஸ்ட்டு, அதில் முழுக்க முழுக்க அஞ்சு வருஷத்துக்கு தேவையான பொருள் உதவி மற்றும் பண உதவி பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
நீட் எழுதி பாஸ் பண்ணேன். என்னைய வீட் எங்கள் வீட்டில் வந்து நியூஸ் எயிட்டீன் செய்தியிலேருந்து வந்து என்னை பேட்டி எடுத்தாங்க. எடுத்ததை பார்த்துட்டு எங்கள் சார் வந்து எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ளவங்க தான், அவங்க டாக்டராக இருக்காங்க. அவங்க எங்களுக்கு வந்து உதவி செஞ்சு இப்போ எங்களுக்கு ஸ்டெத்தஸ்கோப் கொடுத்துருக்காங்க. சார் கையில் வாங்கியிருக்கேன். இனி நான் பெரிய ஆளாக வளர்ந்து சார் சொல்கிறதுக்குள்ளே வேலையும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.